அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதியம் வைக்கிறத பற்றி தாங்கப்பா பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் ஒரு செடி வாங்கினோம் அப்படின்னா அதை வச்சு அடுத்தடுத்த செடிகள் நம்ம உருவாக்கிக்கணும். கிளைகள் மூலமாகவோ இல்லை விதைகள் எடுத்து போட்டோ நம்ம நிறையா செடிகள் உருவாக்கிக்கணும். ஏன்னா வந்து நம்ம வாங்குகிற செடிகள் எத்தனை காலம் நமக்கு கூட உழைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நம்ம அடுத்தடுத்த செடிகள் உருவாக்கிக்கிட்டோம்னா நம்ம அதை வச்சும் இன்னும் நிறையா செடிகள் உருவாக்கிக்கலாம் இல்லைங்களா? பொதுவாக வந்து நம்ம பதியம் போ வைக்கிறதுக்கு வந்துட்டு எந்த ப பருவ காலம் ஏற்ற காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்துட்டு பிப்ரவரி வரைக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன்னா அந்த காலத்தில் வந்து நல்லா காற்றில் ஈரப்பதம் இருக்கும், சரியான வெப்பநிலை இருக்கிறதுனால நம்ம அந்த காலத்தை தேர்ந்தெடுப்போம். பதியம் வைக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஆனால் வந்துட்டுங்க இந்த கோடை காலத்துலேயும் நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை நீங்கள் பதியம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதில் அந்த கிடைச்ச ரிசல்ட்டை தாங்க இப்போ உங்கள் கூட பகிர போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்மக்கிட்ட உள்ள இருவாச்சி மல்லிப்பூவை நான் ஏற்கனவே வந்து பதியம் போட்டிருந்தேன் சின்ன கிளையாக. அதை வந்து இந்த பெரிய பக்கெட்டுக்கு மாற்றிருந்தேங்க. இன்றைக்கி பாருங்கள், அதுலேயும் ஒரு பூ பூத்துட்டாங்க. இருவாச்சி மல்லிப்பூ நிறைய செடிகள் உருவாக்கிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இன்னொன்று இருக்குது பாருங்கள், இதுவும் நான் பதியம் வச்சது தான். இதே போல் பதியம் வச்சு நம்ம உருவாக்கிக்கணும். சரி வாங்க, இப்போ வந்துட்டு எந்த எந்த செடியை எப்படி நம்ம நான் பதியம் போட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டு உங்களுக்கும் எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். இது ஏதாவது முயற்சி, நானும் வந்து மாடித்தோட்டம் புதுசாக தாங்க பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பெரிய அனுபவம்லாம் கிடையாது, கொஞ்ச நாளாக தான் நானும் செஞ்சிட்ருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் எனக்கு கிடைக்கிற அனுபவ அனுபவத்தை நான் உங்கள் கூட பகிர்றேன். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பதியம் வச்ச செடியை இப்போ காட்டுறேன் உங்கள்கிட்ட. எதில் பதியம் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க, இதை பாருங்கள், மண்பானையில் வச்சுருக்கேங்க. சரிங்களா? மண்பானை வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மையை தக்க வச்சுக்கும் இல்லைங்களா? நம்ம கோடை காலத்தில் கூட தண்ணீர் பிடிச்சி அதில் வைப்போம். ஏ ஏன்னா நல்லா நீங்கள் தண்ணீர் வச்சு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். இந்த காலத்தில் தான் நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்துலலாம் பானை தானேங்க. பானையில் வந்து தண்ணீர் பிடிச்சி வெட்டி வேர்லாம் போட்டு வைப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ அதே போல் பதியம் நான் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் ப டப் டப்புலையும் வச்சுருக்கேன். இது ஆனால் வராதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு சீக்கிரமே ரிசல்ட்டு கொடுத்ததுங்க இந்த பானையில் வச்சது. நீங்களே பாருங்கள், துளிர்கள்லாம் வந்துடுச்சு பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுச்சு பாருங்கள். இந்த பானையில் வந்து நாங்கள் ஹோல்லாம் போ போட்டிருக்கோங்க. இதை கூட நான் பகிர்ந்திருந்தேன். இதை ட்ரில்லிங் மிஷின் வச்சு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹோல் பண்ணி கொடுத்தாங்க. அதே போல் இருக்கணுங்க, தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடாது நம்ம பதியம் வைக்கும் போதுட்டு. அதிகமான ஈரப்பதமும் இல்லாமல் இருக்கும் போதுட்டு இந்த கோடை காலத்துலேயும் நீங்கள் பானைகளில் வச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த குட்டி பானையில் சங்குப்பூ செடி பாருங்கள், அழகாக நான் இதை வந்து ஒரு கே செடி மாதிரி வளர்க்கலாம், கொடியாக வர வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த கொடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன செடிகள் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த பாருங்கள், இந்த குட்டி பானையில் இந்த துளசியும் எவ்வளோ ஒரு பசுமையாக வந்திருக்கு பாருங்கள். அதனால் வந்துட்டு நீங்கள் பதியம் வைக்கிறதுக்கு இது இதே போல் உங்கள்கிட்டையும் பானைகள், அப்புறம் சட்டிலாம் கூட கொஞ்சம் அகலமான சட்டிகள், டம்ளர் மாதிரிலாம் கூட நிறைய மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கும். அதில் அதில் வந்து நீங்கள் கோடை காலத்துலேயும் பதியம் வச்சு பாருங்கள். கண் கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் Kubera Malar சேனலை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.